Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் ஒருமை-பன்மை பிழை நீக்குதல் தான் வந்து பார்க்குறோம். ஸோ ஒருமை-பன்மை பிழை நீக்குதல் பார்த்தீங்கன்னா 6thலேருந்து 12th standard வரையும் நம்மளுக்கு புக்கில் இருக்க ஸ்டேட்மெண்ட்ஸை எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த டாப்பிக்லேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஒருமை-பன்மை பிழை நீக்குதல். இந்த ஒருமை-பன்மை அப்படின்னு எதை வந்து அடிப்படையாக வச்சு சொல்லுவோம்னா எண்ணிக்கையை அடிப்படையாக வச்சு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து தான் ஒருமை-பன்மை பிரிக்கப்படுது. எப்படி பிரிக்கப்படுதுன்னா இந்த ஒருமை-பன்மை என இரு வகைப்படுது. எண் வந்து இரு வகைப்படுது. ஒன்றை மட்டும் குறிப்பது ஒருமை, ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை குறிப்பது வந்து பன்மை. ஒன்றே ஒன்று மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒருமை, ஒன்றுக்கு மேலே இருந்தாலே அது பன்மையை வந்து சேர்ந்துடும். இதற்கான எடுத்துக்காட்டு என்னன்னா பூனா ஒருமை, பூக்கள்னா பன்மை, மாணவன்னா ஒருமை, மாணவர் அப்படின்னா பன்மை. பெயர் ஒருமையில் இருந்தால் வினை முடிவும் ஒருமையிலேயே இருத்தல் வேண்டும். அதாவது பெயர் இதில் எழுவாய் வர்றது வந்து திருடன். ஓகேங்களா? ஸோ திருடன் அப்படின்றது பெயர். பெயர் வந்து ஒருமையில் இருக்கும்போது அதனுடைய வினை முடிவும் வந்து ஒருமையில தான் வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ திருடன் பிடிபட்டான் என்பது சரியான எடுத்துக்காட்டு. ஓகே, பூக்கள் பூ பறிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பூ பறிக்கப்பட்டது, அந்த மாதிரி பூக்கள் பறிக்கப்பட்டனன்றதா பன்மை. பூ பறிக்கப்பட்டது இந்த மாதிரி வர்றது வந்து ஒருமை. பெயர் ஒருமையும் வினை முடிவும் ஒருமையும் வந்து வர்றது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெயர் வந்து பன்மையில் இருந்தால் வினை முடிவும் பன்மையிலேயே இருத்தல் வேண்டும். ஸோ இந்த இப்படி தான் வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸில் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒருமை-பன்மை பிழை நீக்குதல் இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்மளுக்கு சென்டென்ஸ் மாதிரி வாக்கியம் மாதிரி கொடுத்து இதை தவறானது எது சரியானது எது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதை கவனமாக எழுதணும். இப்போ வந்து நம்ம மேலே என்ன எடுத்துக்காட்டு பார்த்தோம், பெயரும் ஒருமையில் இருக்குது, வினை முடிவும் ஒருமையில் இருக்குது. அப்போ பெயரும் பன்மையில் வந்தால் வினை முடிவும் எதில் வரணும்னா பன்மையில் தான் வரணும். இதற்கான எடுத்துக்காட்டு திருடர் பிடிபட்டனர், பூக்கள் பறிக்கப்பட்டது, மாணவர்கள் தேர்வு எழுதினர். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வர்றது வந்து பெயரும் பன்மை வினை முடிவும் பன்மையில் வருவது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பால் பாகுபாடு. தமிழில் பால் பகுப்பு இலக்கண அடிப்படையிலேயே அமைந்துள்ளது. தன்மை முன்னிலை இடத்தை தவிர தமிழில் உள்ள பெயர்கள் படர்க்கை இடத்தில் வரும். பயனிலை விகுதிகளான ஆண், ஆள், ஆர், அது, அன் முதலியவை பால் பகுப்பை காட்டுகின்றன. பழந்தமிழில் ஐம்பால்களும் பலர்பால் சொல்லா பன்மையிலும் உயர்வு கருதி சில வேளைகளில் ஒருமையிலும் வந்துள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பால் பாகுபாடு அப்படின்னா ஆண் பால் பெண்பால். ஸோ ஆண் பெயர் ஒருத்தரை மட்டும் குறிக்குதா அதுக்கேற்ற வினை முடிவு இருக்கும். ஸோ அதே மாதிரி பல பெண்கள் பல ஆண்களை வந்து குறித்தா அதுக்கேற்ற மாதிரி வினை முடிவு வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த வந்து லைனில் கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். மாணவர் வந்தனர், மாணவர்கள் வந்தனர், மாணவர் வந்தனர்ன்றது பன்மை.
ஆசிரியர் வந்தார் என்றது ஒருமை. ஓகேங்களா? ஆசிரியர்கள் வந்தனர் அப்படின்னா பன்மை, மாணவன் வந்தான் அப்படின்னா ஒருமை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது வந்து நம்மளுக்கு இந்த பால் பாகுபாட்டில் வர்றது. ஓகேங்களா? மாணவர் அப்படின்னா வந்தனர், அவங்களும் உயர்திணை, ஆசிரியரும் வந்து உயர்திணை. ஸோ அடுத்தது பாருங்க, இக்கால தமிழில் பலர்பாலை உணர்த்தும் சொல் பன்மை பொருளை உணர்த்தாமல் ஒருமை பொருளை மட்டுமே வந்து உணர்த்துகிறது. பன்மை பொருள் உணர்த்துவதற்கு கள் என்னும் விகுதி வந்து உதவுகிறது. அவர் வந்தார் அப்படின்றது ஒருமை, அவர்கள் வந்தார்கள் அப்படின்றது பன்மை. ஓகேங்களா? அவர்னா லாஸ்ட் நமக்கு வினை முடிவு எப்படி வரணும்? இவரை சார்ந்து ஒருமையை சார்ந்து தான் வரணும். அப்போ அவர் வந்தார், அவர்கள் பன்மையில் வந்திருக்கு. அப்போ வினை முடிவும் நம்மளுக்கு பன்மையில தான் வரணும். அப்போ அவர்கள் வந்தார்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது வந்து நம்மளுக்கு இதுதான் முறைப்படி வர்றது. ஸோ இதில் லாஸ்ட் லைன் பார்த்துங்க, பன்மை பொருள் உணர்த்துவதற்கு கள் என்னும் விகுதி வந்து உதவுகிறது. ஸோ இதில் கள், அவர்கள், அவர் அப்படின்னா அது ஒருமையில் வந்துடும். கல் அப்படின்னு சேர்ந்தனால தான் அது அவர்களானது, அதனால அது பன்மையை வந்து குறிக்குது. ஓகேங்களா? அதுதான் நம்மளுக்கு இந்த லைனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது, தமிழில் உயர்திணையில் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் உரிய பொது பெயர்கள் உண்டு. இப்பெயர்கள் தொடர்களில் அமையும் போது வினைமுற்றை பொறுத்தே பால் அறியப்படுகிறது. ஓகேங்களா? தங்கமணி பாடினான், தங்கமணி பாடினாள். தங்கமணின்றது ஒரு பொதுவான பெயர், ஆண் பெயராக இருக்கலாம், பெண் பெயராக இருக்கலாம். ஸோ அதனுடைய வினை முடிவை வச்சு தான் அது நம்ம ஆண் பாலா பெண் பாலா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஆண் முடிஞ்சால் அது ஆண் பால், ஆள் முடிஞ்சால் பெண் பால். ஓகேங்களா? ஸோ அதுக்கான எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருக்காங்க. தங்கமணி அப்படின்னு ரெண்டு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தங்கமணி பாடினான்ன்றது ஆணை குறிக்கும், தங்கமணி பாடினாள்ன்றது பெண்ணை வந்து குறிக்கும். ரெண்டாவது, பால் காட்டும் விகுதிகள் இன்றியும் உயர்திணை பெயர் சொற்கள் தத்தம் பால் உணர்த்துகின்றன. ஆண் பெண், தம்பி தங்கை, அப்பா அம்மா, தந்தை தாய், இவங்க எல்லாமே வந்து உயர்திணை பெயர் சொற்கள். இப்போ ஆண் அப்படின்னா ஆணை வந்து குறிக்கும், பெண்ணா பெண் குறிக்கும், தம்பினா ஆணை தான், நம்ம தம்பினா ஆணை தான் வந்து சொல்லுவோம், தங்கைனா பெண்ணை வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்பானா நம்ம அப்பா ஆண், அம்மா வந்து பெண். இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த சொல், அதாவது பால் காட்டும் விகுதி ஆண் ஆள் வந்தாதான் வந்து அது பால் காட்டும் விகுதி கிடையாது. இந்த மாதிரி வரதும் வந்து பால் காட்டும் விகுதிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தன்மை பெயர்கள். நான் யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள், நாம் யாம் என்பவை தன்மை பன்மை பெயர்கள். யான் என்னும் தன்மை ஒருமை பெயர் வேற்றுமை உருபேற்கும் போது என் என திரியும். ஐ ஆள் கூ இன் அது கண், இது வேற்றுமை உருபுகள். ஸோ இதனோட யான் என்னும் ஒருமை வந்து சேரும்போது அது என் என திரியும். என்னை, என்னால், லாஸ்ட்ல பாருங்க, என்னால், எனக்கு, எண்ணின், எனது, என் கண். ஸோ இந்த ஆறு வேற்றுமை உருபுகளுமே லாஸ்ட்ல வரும்போது அதுக்கு முன்னாடி இருக்க சொற்கள் வந்து யான் அப்படின்றது என் என திரியும்.
அடுத்தது யாம் என்னும் தன்மை பன்மை பெயர் வேற்றுமையில் உருபெயர்க்கும் போது எம் என தெரியும். எடுத்துக்காட்டு எம்மை, எம்மால், எமக்கு, எம்மின், எமது, எங்கண் என வரும். ஓகேங்களா? ஸோ யாம், யான்னா என் என தெரியும், யாம்னா எம் என தெரியும். ஓகேங்களா? நாம் அப்படின்றது வேற்றுமை உருபுல வரும்போது நம் என தெரியும். இதற்கான எக்ஸாம்பிள் வந்து நம்மை, நம்மால், நமக்கு, நம்மின், நமது, நங்கன் என குறுகி வரும். அடுத்தது யாங்கள், நாங்கள் என்னும் தன்மை பன்மை பெயர்கள் வேற்றுமை உருபு ஏற்கும்போது எங்கள் என தெரியும். எடுத்துக்காட்டு எங்களை, எங்களால், எங்களுக்கு, எங்களின், எங்களது என திரிந்து வருவது. யாங்கள், நாங்கள் என்பது தன்மை பன்மை பெயர்கள் வேற்றுமை உருபை ஏற்கும் போது எங்கள் என தெரியும். ஸோ வேற்றுமை உருபு நம்மளுக்கு I all கு, நம்ம ஸ்டார்டிங்கில் அதானே படிக்கிறோம். இப்போ 4 பாயிண்ட்டு I all கு, அது இன் து, இது எல்லாத்துமே வேற்றுமை உருபு ஏற்கும் போது யாங்கள் நாங்கள் என்பது எங்கள் என தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வேற்றுமை உருபு ஏற்கும் போது யான் என்பது என் என தெரியும், யாம் என்பது எம் என தெரியும், நாம் என்பது நம் என தெரியும், யாங்கள் நாங்கள் என்பது எங்கள் என தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது எழுவாய் பயனிலை வினைச்சொல் பொருந்தாமை. எழுவாய் பயனிலை ஒரு என்னும் சொல் உயிர்மை எழுத்து தொடங்கும் சொற்களுக்கு முன்பு வரும். ஒரு உயிர்மை எழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள்னா இக்கு ப்ளஸ் ஈனா கி. ஓகேங்களா? இதான் உயிர்மை எழுத்துக்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து அந்த ஒருமை பன்மையில் எந்த இது பொருத்தமாக இருக்கும்னா ஒருன்னு வரும். ஓகேங்களா? ஸோ ஒருமையில் ஒருன்னு வரும். ஓர் என்னும் சொல் உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்பு வரும். ஓர் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் தொடங்கும் சொற்கள், ஆலிருந்து அவ்வரை வர்றது வந்து ஓர் அப்படின்ற எழுத்துல தொடங்கும், சொல்ல தொடங்கும். ஓகேங்களா? இதற்கான எடுத்துக்காட்டு என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம். ஸோ ரெண்டு டேபிளாக வந்து நம்ம காலமாக பிரித்து வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பிழை அப்படின்றது ஒரு இலை. ஸோ நம்ம என்ன பார்த்தோம், உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி என்ன வரணும், ஓர் வரணும். ஓகேங்களா? ஸோ ஒரு இலை என்பது பிழையானது, ஓர் இலை என்பது சரி. ஒரு அரசன், ஆ அப்படின்றது உயிரெழுத்து, அப்போ ஓர் அரசன் என வரும். ஒரு ஏணி, ஏ அப்படின்றது நம்மளுக்கு என்ன உயிர்மை எழுத்து, அப்போ உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும் நமக்கு, சாரி ஏ அப்படின்றது வந்து நம்மளுக்கு உயிரெழுத்து. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன வரணும், ஓர் தான் வரணும். பா அப்படின்றது வந்து நமக்கு உயிர்மை எழுத்து, இப்போ ப்ளஸ் ஆ பா. ஸோ பா அப்படின்ற உயிர்மை எழுத்து இங்கே ஓர் வந்திருக்கு. ஸோ தவறானது. அப்போ ஒரு என வரும். ஓர் குடும்பம்ன்றது ஒரு குடும்பம் என வரும். ஓர் வீடு என்பது ஒரு வீடு வரும். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும், உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு எனும் சொல் வந்து தொடங்கும். ஓகேங்களா? ஸோ மரங்களில் ஒரு இலை கீழே விழுந்தது. ஸோ அப்படி வந்து வாக்கியத்தில் உள்ள பிழையை திருத்துக, ஒருமை-பன்மை பிழையை திருத்துக அப்படின்னு வந்து கேட்கலாம். அப்போ அங்கே என்ன சரியாக எழுதணும்? மரத்தில் இருந்து இருந்த ஓர் இலை, ஓகேங்களா, ஓர் இலை வந்து உதிர்ந்தது, விழுந்தது அப்படின்னு வந்து எழுதணும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை, இது பிழை சரியான திருத்தம் வந்து பார்க்கலாம். காற்று வீசின அப்படின்றது வீசியது என வரும். இது நம்மளுக்கு அக்ரிணையில வரும். ஸோ காற்று வீசியது என வரும். மரங்கள் அசைந்தது அப்படின்றது அசைந்தது வராது, அசைந்தன. தகப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். தகப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர். ஏன்னா இங்கே ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க, பன்மையில சொல்கிறாங்க. அப்போ வினை முடிவு எதை வரும்? பன்மையில தான் வரணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது காலம். நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன். நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன். ஸோ நாளைக்கு அப்படின்றது நம்மளுக்கு எதிர்காலம். அப்போ நம்மளுடைய வினை முடிவும் எதிர்காலத்தில் முடிகிற மாதிரி தான் வரணும். இப்போ சேர்வேன். நேற்று பால் பொங்குகிறது. நேற்று பால் பொங்கியது. நேற்றுன்றது இறந்த காலம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வினை முடிவு இருக்கணும். ஸோ பொங்கியது அப்படின்றது சரியானது. மேலும் சில ஒருமை பன்மை எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். மாடு மேய்கின்றன, மாடுகள் மேய்கின்றன, மாடு மேய்கிறது. இதில் எது வந்து தவறுனா மாடு மேய்கின்றன அப்படின்றது தவறு. மாடுன்றது ஒருமை. அப்போ வினை முடிவும் நம்மளுக்கு ஒருமையில தான் வரணும். அப்போ மேலே இருக்க ஃபர்ஸ்ட் ஒன்று தான் வந்து தவறு, மீதி ரெண்டும் சரி. மாடுகள் மேய்கின்றன, மாடு மேய்கிறது என்பது சரியானது. ரெண்டாவது, இந்திய அணி போட்டியில் வென்றீர்கள். இந்திய அணி போட்டியில் வென்றனர். இந்திய அணி போட்டியில் வென்றது. இதில் சரியானது மூணாவது தான், இந்திய அணி போட்டியில் வென்றது. மேலே இருக்க என்ன தவறுனா இந்திய அணி போட்டியில் வென்றது. ஸோ இந்திய அணி அப்படின்றது ஒரு அணி, நிறைய பேர்த்த வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அணி அப்படின்றது நம்மளுக்கு மனிதர்களை வந்து குறிக்கலை. ஸோ அதனால நம்மளுக்கு என்ன வரும்? நம்மளுக்கு தூளை வந்து முடியும். ஓகேங்களா? இந்திய அணி போட்டியில் வென்றீர்கள் என்பது தவறு. இந்திய அணி போட்டியில் வென்றனர் அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ இந்த இந்திய அணியில் இருந்த வீரர்கள் போட்டியில் வென்றனர் அந்த மாதிரி வந்திருந்தா சரி. இதில் இந்திய அணி போட்டியில் வென்றனர் அப்படின்னா இந்திய அணியை பற்றி தான் சொல்கிறாங்க. அது ஒரு அணி, அது ஒரு பேர். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு லாஸ்ட்டில் வந்து என்னதான் முடியணும்? நம்மளுக்கு அக்ரிணையில தான் முடியணும். ஆனால் வென்றனர் வந்தனால தவறு. அடுத்து மூணாவது இந்திய அணி போட்டியில் வென்றது வந்து சரியானது. ஒருமை-பன்மை பிழை நீக்குதல், பிழைத்தொடர், திருத்த தொடர். இது பொது வழி அல்ல, அல்லன்றது அன்று என வரும். ஆமைகள் வேகமாக ஓடாது. ஆமைகள் வேகமாக ஓடா. தேங்காய்கள் கிடைக்கிறது. தேங்காய்கள் கிடைக்கின்றது. நீர் தான் கொடுத்தீர். நீர் தாம் கொடுத்தீர். அவைதான் ஓடின. அவைதாம் ஓடின. இடது பக்கம் இடப்பக்கம். வந்தவன் அல்ல, வந்தவன் அல்லன்.
ஆசிரியரோடு மாணவன் வந்தான், ஆசிரியரோடு மாணவன் வந்தான். தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றது, தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றன. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஒருமை-பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை சரியான விடையை வந்து அன்னம்மையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள் அப்படின்றது சரியானது. ஸோ வரவேற்றா என்பது தவறு, வரவேற்றன என்பதும் தவறு, வரவேற்கின்றன என்பதும் வந்து தவறு. ஸோ சரியானது ஏ. ஒருமை-பன்மை பிழையற்ற தொடர். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என கூறுகிறார். இது சரியானது. மீதி மூணும் வந்து தவறானது. தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்றான் அப்படின்றது வராது. அதே தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்பார் அப்படின்றதும் தவறானது. சரிங்களா? ஸோ அடுத்தது ஒருமை-பன்மை பிழையற்ற தொடர். கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடின என்பது சரி. மீதி மூணும் தவறு. கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினார்கள் அப்படின்றது வந்து கலிங்க வீரர் அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து எதில் வருது? ஒருமையில் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒருமையில் முடியணும். ஓகேங்களா? ஸோ ஓடினார்கள்ன்றது தவறு. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினான் என்பதும் தவறு. ஓடினர் அப்படின்றதான் வந்து சரியானது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மதியழகன் ஒருமை-பன்மை பிழை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார் என்பது சரியானது. அதே மாதிரி ஒருமை-பன்மை பிழையற்ற தொடர். இதுக்குரிய ஆன்சர் ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் என்பது. அடுத்தது சரியான தொடரை தேர்வு செய்க, ஒருமை-பன்மை பிழை நீக்குக. இவை பழங்கள் அல்ல அப்படின்றது பழங்கள் அன்று அப்படின்றது தவறு. பழங்கள் அல்ல அப்படின்றது வந்து சரியானது. அடுத்தது ஒருமை-பன்மை நீக்குக. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது. சரியானது. சரியானது இல்லை. ஒருமை-பன்மை பிழையுள்ள தொடரை வந்து கண்டுபிடிக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது சரியானது வந்து கிடையாது. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தனர் அப்படின்னு வந்திருந்தா சரியானது. ஓகேங்களா? ஸோ மேலே உலகம் நிலைத்திருக்கிறது என்பது சரி. விருந்தோம்பல் பெண்களின் சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது என்பதும் சரி. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர் என்பதும் சரி. ஒருமை-பன்மை பிழை நீக்குக, பிழையற்ற தொடரை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் என்பது வந்து சரியானது. ஒருமை-பன்மை பிழையற்ற தொடர். ஹெபாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். ஒருமை-பன்மை பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. ஆன்சர் சி. வீரர்கள் நாட்டை காத்தனர் என்பது சரியானது.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து ஒருமை-பன்மை நீக்குதல் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்த்தோம். 6th to 12th STD வரையும் எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம மொத்தமாக தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒருமை-பன்மை நான் என்ன, எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி வரும், வார்த்தைகள் மாறி வரும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த டாப்பிக்கில் ஈஸியாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணி போயிடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. சைட் பை சைடாக ஒரு நாளைக்கு ஒரு 2-3 இலக்கண பகுதி பார்த்துட்டிங்கனாலே ஓகே தான். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், அதுதான் முக்கியம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? உங்களால் ஆன்சர் வந்து கரெக்டாக குறிக்க முடியுதா அப்படின்றது. ஸோ அதுதான் முக்கியம். ஒவ்வொரு இலக்கண டாபிக் முடிச்ச முன்னாடி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஆட் பண்ணி ஒவ்வொரு இலக்கண பகுதியிலுமே வந்து கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இந்த ரீசனுக்காக தான். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க நம்ம தமிழ் இலக்கண பகுதி வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேண்டவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.